Welcome to our channel. இரண்டு முறை ஆறு பந்தில் ஆறு சிக்ஸர்கள் அடித்த நேபாள வீரர் முதல் முறையாக வரலாறு படைத்துள்ளார். ஏசிசி ஆண்கள் டி டுவெண்டி பிரீமியர் கோப்பை தொடரில் கத்தார் மற்றும் நேபாள் அணிகள் விளையாடிய போட்டியில் ஒரு ஓவரில் ஆறு சிக்ஸர்களை அடித்த நேபாள் வீரர் திபேந்திர சிங் ஐரி டி டுவெண்டி கிரிக்கெட்டில் யுவராஜ் சிங் மற்றும் பொலார்ட் இரண்டு வீரர்களின் வரலாற்று தருணத்தை மீண்டும் கண்முன் கொண்டு வந்தார். கத்தார் மற்றும் நேபாள் அணிகள் மோதிய டி டுவெண்டி போட்டியில் முதலில் விளையாடிய நேபாள் அணி ஆசிப் ஷேக்கின் ஐம்பத்தி ரெண்டு ரன்கள் மற்றும் குசால் மல்லாவின் முப்பத்தைந்து ரன்கள் பேட்டிங்கால் நல்ல அடித்தளத்தை பெற்றது. முதல் இன்னிங்ஸில் பேட்டிங் ஆடிய நேபாள் அணி பத்தொன்பது ஓவர்களுக்கு நூற்றி எழுபத்தி நாலு ரன்கள் இருந்தபோது கடைசி ஓவரை அதிரடி வீரர் திபேந்திர சிங் ஐரி எதிர்கொண்டார். கம்ரான் வீசிய ஆறு பந்துகளையும் ஆறு சிக்ஸர்களாக பறக்கவிட்ட திபேந்திரா வான வேடிக்கை காட்டினார். ஆறு பந்துகளையும் வெவ்வேறு லென்த்துகளில் கம்ரான் கான் வீசிய போதும் அத்தனை பந்துகளையும் கிரவுண்டின் நாலாபுறம் பறக்கவிட்ட திபேந்திரா டி டுவெண்டி கிரிக்கெட்டில் புதிய சாதனை பட்டியலில் இணைந்துள்ளார். கத்தார் அணிக்கு எதிரான இன்றைய போட்டியில் ஆறு பந்துகளில் ஆறு சிக்ஸர்கள் அடித்த திபேந்திரா கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ஆசிய விளையாட்டில் மங்கோலியா அணிக்கு எதிராக டி டுவெண்டி போட்டியிலும் இரண்டு ஓவர்கள் ஷிஃப்ட் செய்து தொடர்ச்சியாக ஆறு பந்துகளில் ஆறு சிக்ஸர்கள் பறக்கவிட்டு அசந்தியிருந்தார். அந்த போட்டியில் பத்து பந்துகளுக்கு எட்டு சிக்ஸர்களுடன் ஐம்பத்தி ரெண்டு ரன்கள் குவித்திருந்த திபேந்திர சிங் ஐரி முதல் முறையாக ஒரு சர்வதேச டி டுவெண்டி போட்டியில் மங்கோலியா அணிக்கு எதிரான முன்னூறு ரன்களை கடந்த நேபாள் அணி டி டுவெண்டி கிரிக்கெட் வரலாற்றில் முன்னூற்றி பதினாலு ரன்களை பதிவு செய்து அதிகபட்சமான டோட்டலை பதிவு செய்த அணியாக மாறியது. தொடர்ந்து இது போன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.